சொல்லிட்டு பல விஷயங்களை பேசுறாங்க. ஆனா அந்த நிர்மலா சீதாராமன் தான் தோழர்கள் சொன்ன மாதிரி மக்களிடம் சென்று பிரச்சாரம் செய்தோ, தனது கொள்கையை பேசியோ, தனது ஆதரவை திரட்டியோ ஒரு வாக்கு கூட வாங்காமல் இன்னைக்கு மத்தியில் ஒன்றியத்தில் ஒரு நிதியமைச்சராக தொடர்ந்து செயல்பட முடியும் என்றால் அதுதான் ஒரு பாசிச ஆட்சியாக இந்த பாஜக ஆட்சி மாறி போயிருக்குது அப்படின்றதான். தோழர் சொன்ன மாதிரி ஒரு பார்ப்பன ஆதிக்கம், பார்ப்பன பாசிசத்தின் ஆதிக்கமாக தான் அவர்களோட வெளிப்பாடா இருக்குது, அந்த அதிகாரத்தோட வெளிப்பாடா இருக்குது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அப்படிதான், அவரும் தேர்தல் நிற்கிறது கிடையாது. இப்படி சில பார்ப்பனர்களே அவங்க நேரடியா அதிகாரத்து வீடியத்துல தான் இருக்கிறாங்க. கீழே இறங்கி வேர்வை சிந்தி அது அந்த வேர்வையை பார்க்காதவர்கள் தான் இருக்கிறாங்க. உழைப்பாளி மக்கள் கஷ்டத்தை பத்தி ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, விலைவாசி ஏறி போச்சு, பூண்டு விலை ஏறி போச்சு, இது விலை ஏறி போச்சுன்னா நான்லாம் பூண்டே திங்க மாட்டேன் அப்படின்ட்டு பேசுனாங்க. அப்ப அவங்களோட பேச்சுல முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பன கொழுப்பு, திமிரு இதுதான் அதிகமா அவங்கள்ட்ட இருக்குது. அவங்களோட அந்த பாவனை, அந்த பேச்சுல வெளிப்படக்கூடிய அந்த பாவனையை தமிழகத்தை ஒரு எதையோ ஒரு அசிங்கம் பிடிச்ச மாதிரி ஒரு மாநிலம் மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை தான் நிதியமைச்சர்கிட்ட கடந்த காலங்கள்ல பேட்டியில கூட வெளிப்பட்டிருக்கு. அதெல்லாம் பல்வேறு வகையில கண்டனங்களை தெரிவிச்சிருக்கோம். போன ஆண்டு கூட மக்கள் அதிகாரம் சார்பாக பல்வேறு அமைப்புகளை ஒருங்கிணைச்சு இது திருச்சியில பெரியார் சிலை முன்பு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம். அந்த நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை ஒரு அருவருப்பா பார்த்து பேசக்கூடிய நடவடிக்கை கண்டித்து இப்படி பல்வேறு விஷயங்களை மத்திய பாஜக அரசுக்கு எதிராக செஞ்சிருக்கோம். இந்த பட்ஜெட்ல என்ன விவாதிக்கப்படுதுன்னா, பட்ஜெட்ல அல்வா கிண்டி கொடுத்தாங்க, அல்வா கொடுத்துட்டாங்க எல்லாத்துக்கும். அதே போல பட்ஜெட் நீண்ட கால பெருமையா 7 ஆண்டு போடுறாங்க. இந்த பாஜக அரசு அதே வளர்ச்சி திட்டத்துல டிஜிட்டல் மையத்துல போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பட்ஜெட்டோட உள்ளடக்க விஷயங்களை அதிகமாக பேசாமல் வெளி விஷயங்களை தான் இன்னைக்கு விவாதிக்கப்படுகின்றது. இன்னைக்கு பல்வேறு மாநிலத்துகளால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து நின்று குரல் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு கட்சிகள் கண்டன குரல் கொடுத்தும் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொண்டு நடத்தியிருக்கிறாங்க. மக்கள் அதிகார சார்பாக ஒரு கண்டன செய்தியும் அதற்கான தொடர் நடவடிக்கையாகவும் பல்வேறு கூட்டங்களை இதை கண்டித்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒன்றிய அரசு ஏன் இந்த அளவுக்கு மோசமா இருக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட்டோட ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. கார்பரேட்னா யாரு? இன்னைக்கு முன்னாடி இந்தியாவில வந்து தரகு முதலாளிகள் இருந்தாங்க, டாடா, பிர்லா, அம்பானி. இன்னைக்கு டாடா பேரே வந்து தெரிய வர்றது கிடையாது பெருசாவே. ஆனா இன்னைக்கு அதானி, அம்பானி தான் வராங்க. ஏன்னா தரகு முதலாளிகளோட தன்மையில இருந்து மாறி இன்னைக்கு தேசம் கடந்த தரகு முதலாளிகளா மாறிட்டாங்க. அதானின்ற ஒரு முதலாளி தேசம் கடந்து போய் தொழில் முதலீடு செய்யறது, அதுக்கு மோடி அரசு போய் சொத்துக்களை வாங்கி கொடுக்கறது. உதாரணமா அதானி ஆஸ்திரேலியால போய் நிலக்கரி சுரங்கம் வாங்குறான், அதுக்கு SBI நிறுவனத்தை கூப்பிட்டு, வங்கி நிறுவனத்தை கூப்பிட்டு 70,000 கோடி கடனை கொடுக்குறாங்க.
அப்ப அதானின்றவங்க இந்தியாவில மட்டும் தொழில் தொடங்கிறது மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல போய் முதலீடு போறாங்க. அந்த முதலீடுக்கு உதவியா பாசிச பாஜக அரசு எல்லா வகையிலும் உதவி. அப்ப தேசம் கடந்த தரகு முதலாளிகளா இன்னைக்கு மாறி போயிருக்கிறாங்க. அப்ப இந்த தேசம் கடந்த தரகு முதலாளிகள் இன்று ஒரு அரசியலை விரும்புகிறார்கள். அதுதான் ஒரு பாசிச ஆட்சியா விரும்புறாங்க. அதுக்கு பொருத்தமான ஒரு சனாதன இந்துத்துவா ஒரு கார்பரேட் மதவெறி கொண்ட ஆட்சியா வந்து இன்னைக்கு பாசிச மோடி ஆட்சி கடந்த 2 முறை ஜெயித்து 3வது முறை இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்குதுங்க. அப்ப இந்த கார்பரேட் நலன் சார்ந்த அரசு கார்பரேட்டை தவிர வேற யாருக்காக சிந்திப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பாமக ராமதாஸ் அன்புமணி சொல்றாரு, 25 சீட்டு எங்களுக்கு நாங்க ஜெயிச்சிருந்தா நாங்க எங்களோட தமிழ்நாட்டோட கோரிக்கையை பேசியிருப்போம் அப்படின்னு பேசுறாரு. அப்ப ஒரு கட்சினா யாருக்காக இருக்குங்க? உன் வன்னிய மக்களுக்காகவே இப்ப பாதிக்கப்படுறான்ல இந்த பட்ஜெட்ல, அவனுக்காகவே போய் பேசணும்ல. உனக்கு ஓட்டு போட்டாதான் நீ பேசுவியா? அப்ப அதுல எங்க இருக்கு ஜனநாயக தன்மை? ஒரு மக்களோட உரிமையை எங்க பேசுறாங்க? அப்ப முழுக்க முழுக்க பேர்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சி, ஆனா செயல்படுறது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக ஒரு பாஜகவோட ஒரு அடிமை கட்சியா அவர்களும் மாறி போயிருக்கிறார்கள். மேலும் மேலும் இன்னும் சாதிய வன்மத்தை தூண்டி விடுற கட்சியெல்லாம் மாறி இருக்காங்க. அப்ப அன்புமணி எல்லாம் இருந்துட்டு நீங்க அவன்கிட்ட தான் போய் மீடியாக்கள்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுத்துட்டு தினகரன் இவங்ககிட்ட எல்லாம் பேட்டி எடுத்து அப்படியே பரபரப்பா அவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு போராட்டத்துல நிக்கிற ஹீரோக்கள் மாதிரி காட்ட போறாங்க. அப்ப மீடியாக்களும் கார்பரேட் நலனுக்காக தான் இருக்குது. அப்ப மோடி அரசு முழுக்க முழுக்க கார்பரேட் நலன் சார்ந்த ஒரு அரசாவே மாறி போயிருக்குது. அப்ப இப்படிப்பட்ட அரசை வந்து நாம இன்னைக்கு பட்ஜெட்டு மொத்த திட்டங்கள் இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அந்த கார்பரேட் நலன் சார்ந்தா இன்னைக்கு சிந்திக்கிறாங்க. உதாரணமா எடுத்துக்கணும்னா இன்னைக்கு விவசாய தோழர்கள்லாம் நிறைய வந்திருக்கிறீங்க. இப்ப விவசாயத்துறையில இன்னைக்கு அவன் ஒதுக்குன நிதி எடுத்துட்டோம்னா மிக மிக விவசாயத்தை சிறு குறு விவசாயிகளை ஒழித்து கட்டுற நடவடிக்கையா கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன விவசாயத்துறையிலனா இன்னைக்கு 1.5% தான் அந்த நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க விவசாயத்துறைக்கு. அது கடந்த பட்ஜெட்டோட இந்த பட்ஜெட்ல வந்து ஒரு 1.3% இப்ப 1.5% மாத்தி இருக்கிறாங்க. ஒரு 2% ஏறி இருக்குது. ஆனா ஏறினதுல என்ன ஆயிருக்குன்னா 100 நாள் வேலைக்கு வந்து 2 லட்சம் கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கணுங்க ஆண்டு ஆண்டுக்கு. ஆனா போன ஆண்டு 10 நாளே 1,60,000 கோடி தான் ஒதுக்குனாங்க. 40,000 கோடி கம்மியாயிடுச்சு. இந்த வாட்டி எவ்வளவு ஒதுக்கிருக்காங்கன்னா வெறும் 88,000 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இந்த 88,000 கோடி ஒதுக்குனா என்ன ஆகும்? போன ஆண்டு நிலுவை 100 நாள் கூலி வேலை செஞ்சவங்களுக்கு கூலி கொடுக்க வேண்டிய பாக்கி வந்து 40,000 கோடி இருக்குது. அந்த 40,000 கோடி கொடுத்துட்டா மீதி 48,000 கோடி தான் இருக்குது. அப்ப ஒரு ஆண்டுக்கு வந்து 2 லட்சம் கோடி ரூபாய் தேவை. அப்ப இந்த 2 லட்சம் கோடிக்கு வெறும் 40,000 கோடி 48,000 கோடியை வச்சு என்ன பண்றது?
அப்ப விவசாயிகள் 100 நாள் வேலையை ஒழிச்சு கட்ட போறாங்க. 100 நாள் கொடுக்க மாட்டாங்க, இனிமேட்டு 50 நாள் தான் கொடுப்பாங்க. அப்ப ஏதோ பேருக்கு அந்த 100 நாள் வேலை செய்யறவங்கள இன்னைக்கு அவமானப்படுத்துறது விவசாய சோம்பேறிகள் அப்படி இப்படின்னு இது பண்றாங்க. ஆனா அவங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட 100 நாளை ஒழித்து கட்டுற நடவடிக்கைக்கு இன்னைக்கு மோடி அரசு செயல்பட்டு இருக்குது. உரத்துக்கான மானியத்தை குறைச்சிருக்கிறாங்க, உணவுக்கான ரேஷன் பொருளுக்கான கொடுக்கக்கூடிய மானியத்தை குறைச்சிருக்கிறாங்க. இப்படி மானியங்களை குறைக்கிறது மூலமா என்ன ஆகுது? ஏற்கனவே உரம் வந்து எப்படின்னா 4 மூட்டை உரத்தை வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் 4000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 16,000 ரூபாய்க்கு வந்து விலை போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க உரம் மட்டுமே. அப்ப இப்படி 4 மடங்கு விலை ஏறி இருக்குது. அப்ப 4 மடங்கு விலை ஏறுனா விவசாயி என்ன பண்ணுவான்? முடிஞ்சு போச்சு, அந்த நிலத்தை வித்துட்டு ரியல் எஸ்டேட் கம்பெனி கொடுத்துட்டு போறதா நடக்கும். இப்படி உர விலையை வந்து ஏத்திட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த கோதுமை, அரிசி இதுக்கான மானியங்கள்லாம் படிப்படியா குறைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி குறைக்கிறது மூலமா என்ன ஆகும்னா ரேஷன் கடையை இழுத்து மூடுறதுக்கான நடவடிக்கையை மோடி அரசு திட்டமிட்டே கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள் இந்தியா முழுக்க ரேஷன் கடையை நம்பி பல உழைப்பாளி மக்களோட குடும்பங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இன்னைக்கு திராவிட மாடல் அரசு பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு ரேஷன் கடையை நம்பிதான் மக்களோட வாழ்வாதாரம் இருக்குது. ரேஷன் கடையில இருக்கக்கூடிய பொருளை வந்து நாம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா பாதி பேர் வறுமை பட்டினி சாவுக்கு தள்ளப்படுவான், வாழ்வாதாரம் இதாயிருவான். அப்படிதான் இன்னைக்கு மாறிட்டு இருக்குது. அப்ப இந்த நாட்டோட முக்கியமான வளர்ச்சித்துறையா இருக்கக்கூடிய, உற்பத்தி துறையா இருக்கக்கூடிய விவசாயத்தை ஒழித்து கட்டுவதுதான் மோடி அரசாங்கத்தோட நோக்கமா இருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, தேச கடந்த முதலாளிகள் அதானி அம்பானி போன்ற முதலாளிகளுக்காக இன்னைக்கு 1 acre, 2 acre, 3 acre, 10 acre, 20 acre, 50 acre வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் கூலி ஏழை விவசாயிகளையும் ஒழித்து கட்டுறதுதான் இந்த அரசாங்கத்தோட முதன்மையான நோக்கம். விவசாயத்துறையில எடுத்துட்டோம்னா 100% 100% இன்னைக்கு 100 விவசாயங்கிறது 40% மாறி போச்சு உற்பத்தி. அந்த 40% உற்பத்தியில அந்த உற்பத்தியில இன்னைக்கு 1 ஏக்கர், 2 ஏக்கர், 50 ஏக்கர் வரைக்கும் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் எடுத்துட்டோம்னா 70-80% பேர் அந்த விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. வெறும் 20% பேர் தான் 10,000 விவசாயி, 10,000 ஏக்கர், 20,000 ஏக்கர், 1 லட்சம் ஏக்கர் இப்படி வச்சிருக்கிறவங்க அது அதிகம் பேர் இருக்கிறாங்க. அப்ப 80% விவசாயிகளை முழுக்க முழுக்க ஒழிச்சு கட்டிட்டோம்னா அப்ப கிராமப்புற உற்பத்தி இருக்காது, கிராமப்புற பொருளாதாரம் இருக்காது, கிராமப்புற மக்களோட வியாபாரங்கிறது எதுவுமே இருக்காது. அப்ப இதுதான் மோடி அரசாங்கத்தோட ஒரு பாசிச நடவடிக்கை, ஒரு கொடூரமான நடவடிக்கையா இன்னைக்கு அவங்க இந்த பட்ஜெட்ல வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான உள்ளடக்கங்களை பற்றி விவாதங்களோ விஷயங்களோ அது யாரும் செய்யறது கிடையாது. மீடியாக்கள் ஒரு 2 நாள் தான், 3 நாள் தான் அதை பத்தி விவாதிக்கிறது, அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு போயிடுறாங்க. ஏன்னா மீடியாக்கள் அனைத்தும் மோடி மீடியாவா மாறிடுச்சு, கோடி மீடியாவா மாறிடுச்சு. அப்ப மீடியாக்களும் இன்னைக்கு அவர்கள் கையிலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப இப்படி விவசாயத்துறை, அடுத்தது தொழிலாளர் துறை.
அவங்களுக்கு ஒதுக்க வேண்டிய சலுகைகள் அனைத்தும் இப்ப இந்த பட்ஜெட்ல குறைக்கப்பட்டிருக்குது. இப்ப அடுத்தது ஆகஸ்ட் மாசம், இந்த மாசத்துல ஆகஸ்ட் 15க்கு வந்து தொழிலாளர் நல சட்டங்கள் 44 சட்டங்கள் இருந்துச்சு. அது வெறும் 4 சட்ட தொகுப்புகளா மாத்த போறாங்க. இப்ப ஆகஸ்ட் மாத்தியாச்சு, அதை அமுல்படுத்த போறாங்க. ஆகஸ்ட் 15 இந்த சுதந்திர தினத்துல இருந்து அதை அமுல்படுத்த போறாங்க. அறிவிப்பு வரப்போகுது. இந்திய தொழிற்சங்க மையம் பல்வேறு தொழிற்சங்க இயக்கங்களும் இந்த மாதத்துல இருந்து அதுக்கான போராட்ட திட்டங்களை வந்து அறிவிச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த இதையும் மாத்திட்டு முழுக்க வந்து கார்பரேட் முதலாளிகளோட கொள்ளை, அந்நிய முதலீடு, பெரிய பெரிய முதலாளிகளோட முதலீடு, இதை கொழுக்க வைக்கிறதுக்கான நடவடிக்கை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப விவசாயத்துறை, தொழிலாளர் துறை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு இந்த அரசு ஒரு கார்பரேட் நலன் அரசா தான் இருக்குதுங்க. அப்ப இந்த கார்பரேட் நலன் அரசை நாம் என்ன செய்ய போகிறோம்? மக்கள் அதிகாரம் அதற்கு என்ன தீர்வு வைக்குதுன்னா, இன்னைக்கு இந்த பாசிச பாஜகவை ஒழித்து கட்டுவதற்கு, ஒரு பாசிச கட்சியை ஒழிப்பதற்கு கட்சிகளை கொண்ட ஒரு ஐக்கிய முன்னணி, பாசிச எதிர்ப்பு ஜனநாயக ஐக்கிய முன்னணி ஒன்று உருவாக்கணும். அந்த ஐக்கிய முன்னணியின் அடிப்படையில் அந்த கட்சிகள் மக்கள் மக்கத்தில் போராடி பிரச்சாரம் செய்து ஒரு தற்காலிக இடைக்கால அரசாங்கமா ஒரு ஜனநாயக கூட்டரசை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த ஜனநாயக கூட்டரசு இந்த மக்களுக்கான அனைத்து விஷயங்களும் தீர்மானிக்கப்படணும். தோழர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல அதிகமா வரி வாங்குற, ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு அள்ளி கொடுக்குற அந்த முறை ஒழிச்சு கட்டப்படும். எந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தந்த விஷயங்களை கொடுக்கணுங்க. ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எப்படி இந்த இதை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, பிரிட்டிஷ் தூதுக்குழு வந்து இந்த இதை வந்து கண்டிச்சிருக்குது. நீங்க ஒன்றிய அரசு வந்து கலால் வரி, சுங்க வரி, பாதுகாப்பு இதை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க, 4 அம்சங்களை மட்டும் வச்சுக்கோங்க, மத்ததெல்லாம் மாநில அரசுக்கு கொடுங்க, அதுதான் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தோட இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் தூதுக்குழுவே சொன்னாங்க. ஆனா அதன் பிறகு என்னன்னா மொத்த வரி, கலால் வரி, சுங்க வரி, GST வரி இப்ப உட்பட எல்லாம் நல்லா அதிக பல கோடி பல லட்சம் கோடி வரக்கூடிய வரிகளை இவங்க மாநில அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு எல்லாத்தையும் இன்னைக்கு மாத்திக்கிட்டாங்க. அதை இன்னைக்கு சட்டப்பூர்வமாவே வச்சிருக்கிறாங்க. அப்ப அரசியலமைப்பு சட்டமே மாநில அரசுகளோட, மாகாணங்கள அரசுகளோட உரிமையை பறிக்கிற வகையிலே அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அப்ப நாளைக்கு அந்த ஜனநாயக கூட்டரசுங்கிறது அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தும், புதிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வரும். அது விவசாயிகளுக்கு ஆதரவா இருக்கும், GST வரியை முற்றா ஒழிக்கும், மாநிலங்களுக்கு தான் முழு வரி விதிக்கிறதுக்கான அதிகாரத்தை அந்த மாநில அரசுக்கு தான் இன்னைக்கு கொடுக்கும். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு தான் அந்த வரி வருவாய் எல்லாத்தையும் அதிகரிக்கிறது. ஒன்றிய அரசு என்ன போய் மண் வெட்டி சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்களா, இல்ல கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்களா? எல்லா மாநில மக்கள் கொடுக்கக்கூடிய வரியில வச்சுட்டு தான் நீ நாட்டாம பண்ணிட்டு இருக்கிற. அப்ப நாட்டாம பண்ற எல்லாமே இந்த பட்ஜெட்ல எவ்வளவு அதுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்கன்னா, வெறும் அமைச்சகங்களுக்கு நிர்வாக செலவுகளுக்கு, அமைச்சகங்களை பராமரிக்கிறதுக்கு 22 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க.
அப்ப இவ்வளவு மக்கள்கிட்ட இவ்வளவு குரூரமா மக்கள்கிட்ட வரிய வந்து ஒட்ட சுரண்டு, பிரிட்டிஷ்காரனை விட இவன் பயங்கரமா ஒட்ட சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம எல்லாத்தையும். அப்ப அவ்வளவு வரி வகைகளை வாங்கி முழுக்க முழுக்க இன்னைக்கு மக்களை வந்து வறுமைக்கும் பட்டினி சாவுக்கும் இன்னைக்கு தள்ளுறது, வாழ வக்கற்றவர்களாக அகதிகளாக மாத்துறதுதான் இந்த அரசாங்கத்தோட நோக்கமா இருக்கும். அதே போல ஜனநாயக கூட்டரசு அந்த இதை வந்து உருவாக்குனா பல்வேறு வகையில மாநிலங்களுக்கான அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம், விவசாயிகளுக்கான அதிகாரம், தொழிலாளர்களுக்கு அதிகாரம் உருவாக்கப்படும். செல்வந்தர்கள் மீது செல்வ வரி விதிக்கப்படும். கார்பரேட்டுகள் மீது விவசாயத்துறையிலிருந்து அவங்க முழுக்க வெளியேறதுக்கான திட்டங்கள் போட்டு முழுக்க கார்பரேட்டை வெளியேற்றப்படும். அப்போ அவன் எத்தனாயிரம், இப்போ அம்பானி எடுத்துக்கோங்க, 6000 கோடி போட்டு இன்னைக்கு கல்யாணம் நடத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு வரி எவ்வளவு போடுறாங்க யோசிச்சு பாருங்க. ஏன் அவனுக்கு போட வேண்டியதானே? ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுக்கும் 2.5 லட்சம் ரூபாய்க்கு இது கொடுக்குறாங்க, வாட்சில இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. இப்ப 5000 கோடி ரூபா போட்டு ஒருத்தன் கல்யாணமே நடத்த முடியும்னா அவன் எத்தனாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிறான். அப்ப சொத்துக்கள் மீதான செல்வ வரியை வந்து போட்டு அவர்களிடமிருந்து புடுங்கணுன்றதான், அவன் சொத்துக்களை புடுங்கணுன்றதான். இப்படிப்பட்ட நடவடிக்கையை இந்த கார்பரேட் அரசு, மோடி அரசு செய்யாது. உழைக்கும் மக்கள் பல்வேறு ஜனநாயக கட்சிகள் உருவாக்கக்கூடிய ஒரு ஐக்கிய முன்னணியின் அடிப்படையில ஒரு ஜனநாயக கூட்டரசை நாம் உருவாக்கி கார்பரேட் முதலாளிகளோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணணும், செல்வந்தர்கள் மீதான செல்வ வரியை போட்டு உழைப்பாளி மக்கள் மீதான வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்தணும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.